வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து தூத்துக்குடிக்கு ரயில் இருக்கா அப்படின்னு கேட்டால் நீங்கள் தேடி பார்த்தாலும் கிடையவே கிடையாது. ரயில் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. கோயம்புத்தூரில் இருந்து அப்படிங்கிறத விட மேட்டுப்பாளையத்திலிருந்து திருநெல்வேலிக்கு சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மாதிரி மும்பை தாதரில் இருந்து மட்கான் வழியாக, அதாவது கோவா வழியாக திருநெல்வேலிக்கு ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் தூத்துக்குடிக்கு ரயில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. கோயம்புத்தூரில் இருந்து வாரம் 3 முறை ரயில் இயக்கப்படும் அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்டு அது காத்தோடு கலந்த அறிவிப்பாகவே இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கோயம்புத்தூரில் இருந்து தூத்துக்குடிக்கு ரயில் எப்படி வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது நிரந்தரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது என்ன கோரிக்கை அப்படின்னா, காலையில் 7 மணிக்கு கிளம்பக்கூடிய மதுரை கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் மதுரையில் இருந்து கிளம்பி திண்டுக்கல், பழனி, ஒட்டஞ்சத்திரம், உடுமலைப்பேட்டை வழியாக பொள்ளாச்சி போய் அங்கேருந்து கோயம்புத்தூருக்கு மத்தியானம் போயிட்டு மத்தியானம் 2 மணிக்கு திரும்பவும் கிளம்பி 2:30க்கு கிளம்பி 7 மணிக்கு வரக்கூடிய அந்த ரயிலானது தூத்துக்குடி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டால் ரொம்பவும் வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் பயணிகளினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஏன் அப்படின்னா இது ஃபுல்லாக முன்பதிவு செய்யப்படாத ரயிலாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லா மக்களும் பயனடைய முடியும். புக்கிங் அப்படிங்கிறது இருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இந்த ட்ரெயினுக்கு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் 7 மணிக்கு மதுரைக்கு கிளம்ப வேண்டிய ட்ரெயினை ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னதாகவே 4 மணிக்கு தூத்துக்குடியில் இருந்து கிளம்பி அங்கே இருந்து கோவில்பட்டி, சாத்தூர், விருதுநகர் வழியாக மதுரை வரைக்கும் இயக்கி மதுரையிலிருந்து வழக்கமான அட்டவணையின் பிரகாரம் கோயம்புத்தூர் போயிட்டு திரும்பவும் கோயம்புத்தூர்லேருந்து திரும்ப மதுரைக்கு 7:30 மணிக்கு வருது. அது ஒரு 10:30 மணிக்கு மதுரையை சென்றடையும் வகையில் இந்த ஷெட்யூல் அப்படிங்கிறது இருந்தால் ரொம்பவும் வசதியாக இருக்கும். பயணிகளுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, மதுரை கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ரயில் பழனி வழியாக இயக்கப்படக்கூடிய அந்த ரயிலை தூத்துக்குடி வரைக்கும் நீட்டிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த கோரிக்கை நியாயமான கோரிக்கையாகவும் இருக்கிறது. இது விரைவில் பரிசீலிக்கப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டால் ரொம்பவும் வசதியாக இருக்கும். நடக்குமா பார்ப்போம்.